லிவிங் டுகெதர் ஜோடிகளுக்கு ஆப்படித்த உயர்நீதிமன்றம். இந்தியாவில் தற்போது லிவிங் டுகெதர் கலாச்சாரம் பெருகிட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக 2K கிட்ஸ்கள் இந்த கலாச்சாரத்தில் அதிகம் மூழ்கி இருக்கிறதா ஆய்வறிக்கை கூறுகின்றது. மேலும் இந்த லிவிங் டுகெதர் சம்பந்தமா அரசாங்கம் ஏதாவது கடுமையான சட்டம் இயற்றுமா என்று பெற்றோர்கள் எதிர்பார்க்கும் நிலையில தற்போது கேரளா உயர்நீதிமன்றம் லிவிங் டுகெதர் சம்பந்தமாக ஒரு அதிரடி தீர்ப்பை அறிவித்திருக்கிறாங்க. அது என்னன்னா, எர்ணாகுளத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் இளம் பெண்ணுடன் லிவிங் டுகெதர் உறவுல வாழ்ந்துள்ளாரு. அப்போது அந்த இளம் பெண்ணை கொடுமைப்படுத்தியதாக இளைஞர் மற்றும் அவரது குடும்பத்தார் மீதும் இளம் பெண் புகார் அளித்துள்ளார். ஆனா இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து கேரள நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்ட நிலையில இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்களாம். அது என்னன்னா, இளைஞர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள குடும்ப வன்முறை வழக்கு தவறானது என்றும், லிவிங் டுகெதர் உறவில் பார்ட்னர் என்று மட்டுமே கூற முடியும் என்றும், அந்த உறவில் உள்ள ஆணை கணவர் என்று அழைக்க முடியாது என்றும், தொடர்ந்து சட்டப்படி திருமணம் செய்து கொண்டால் மட்டுமே அவரை கணவர் என்று அழைக்க முடியும், பங்குதாரர்களிடமிருந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்புறுத்தப்பட்டால் அது குடும்ப வன்முறை வரம்பிற்குள் வராது அப்படின்ட்டு தீர்ப்பளித்துள்ளனர். இது குறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், பெற்றோர்கள் அனுமதியோடு நடக்கும் திருமண பந்தத்திலே 1008 பிரச்சனைகள் குழப்பங்கள் நடைபெறுது. அப்படி நடைபெறும் குழப்பங்களை ஆராய்ந்து எடுத்து சொல்ல பெரியவர்கள் இருப்பார்கள். ஆனா முறையின்றி வாழும் இந்த லிவிங் டுகெதர் கலாச்சாரத்துல வரும் பிரச்சனைகளை அவசரத்தில் முடிவெடுக்கும் இளைஞர்கள் எப்படி எதிர்கொள்ள முடியும்? மேலும் உளவியல் ரீதியாக இது போன்ற பந்தங்களில் வரும் குழப்பங்களை இளைஞர்கள் சரியாக எதிர்கொள்ள முடியாமல் அவர்களது வாழ்க்கையே பெரிய கேள்விக்குறியாகி விடுவதாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் மருத்துவர்கள் கூறும் நிதர்சனமான உண்மையாகும். இறுதியாக இந்த சம்பவம் தொடர்பாக 90s kids ஒருவரிடம் கேட்டபோது, சிட்டிசன் படத்தில் அஜித் கூறுவது போல, ஏல 90s kids எங்க வயிறு எரியுதுல என்று ஏக்கத்துடன் கூறியிருக்கிறார்.
என் பாபரி எரியுதுல.